அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு அக்டோபர் மாதத்தின் ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, நாளைக்கு கூடுதல் சிறப்பாக வளர்பிறை சதுர்த்தி வருதுங்க. இந்த சதுர்த்தி திதி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா விநாயகர் வழிபாட்டிற்கு உகந்த ஒரு திதியாக கருதப்படுது. மாதத்தில் ரெண்டு முறை இந்த சதுர்த்தி திதி வரும். வளர்பிறை சதுர்த்தி, தேய்பிறை சதுர்த்தி அப்படின்னுட்டு. நம்முடைய வளமான வாழ்க்கைக்கு தேவையான பேர், புகழ், அந்தஸ்து, செல்வம் இதெல்லாம் வளர்பிறை சதுர்த்தியில விநாயகரிடம் முன்வைத்து கேட்கும்போது கட்டாயம் வந்து நிறைவேறும். தேய்பிறை சதுர்த்தியை நாம் வந்து சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்லுவோம். அந்த நாளில் நமக்கு இருக்கக்கூடிய தீராத கடன்கள், கஷ்டங்கள், கவலைகள், எதிரி தொல்லை இதெல்லாம் நீங்கணும்னு சொல்லி வேண்டிப்போம். இப்போ நாளைக்கு வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி. எப்போதுமே வளர்பிறை சதுர்த்தி நாளில் நம்ம காலையில தான் விநாயகர் வழிபாடு வந்து செய்யணும். இதுவே வந்து சே தேய்பிறை சதுர்த்தியான சங்கடகர சதுர்த்தியில் நம்ம மாலை நேரம் வந்து வழிபாடு செய்யணும். இப்போ நாளைக்கு நீங்கள் வீட்டில் அசைவம் செய்யறதுக்கு முன்னாடியே காலம் வரை எழுந்து குளிச்சுட்டு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவிலுக்கு ஒரு கட்ட அருகம்புல்லை எடுத்துட்டு போயிட்டு அவர் முன்னாடி சமர்ப்பணம் பண்ணிட்டு ஒரு கற்பூரமாவது ஏற்றி வச்சு உங்களுடைய கோரிக்கையை வந்து முன் வச்சிங்க அப்படிங்கும்போது கட்டாயம் வந்து அது நிறைவேறும் அப்படின்னே சொல்லலாம். கோவிலுக்கெல்லாம் போக முடியாது, வீட்டுக்கு பக்கத்தில் எந்த கோவிலும் இல்லை அப்படிங்கும்போது வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர்னுடைய படத்தையே நீங்கள் தூய்மைப்படுத்தி சந்தன குங்குமம் விட்டுட்டு ரெண்டு அருகம்புல் வச்சு ஏதேனும் ஒரு நிவேதனம், ஏதாவது ஒரு ரெண்டு சுண்டலோ பொட்டுக்கடலையோ இந்த மாதிரி கூட நீங்கள் வச்சு வழிபாடு வந்து செய்யலாம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பொதுவான விஷயங்கள். நம்ம சேனலை பொறுத்த வரைக்கும் தான் சில விசேஷமான நாட்கள் திதிகள்னு வரும்போது பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத எல்லா சூழ்நிலையில இருக்கிறவங்களும் செய்யற மாதிரி மெத்தடு சொல்லுவேன் இல்லையா, அதை தான் நான் வந்து நான் உங்களுக்கு இப்போ சொல்ல போகிறேன். இதில் நீங்கள் எதை தேர்வு செஞ்சு செஞ்சீங்கனாலும் உங்களுக்கு அற்புதமான பலன் வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. மேலும் இப்போ நான் சொல்ல போகிற இந்த மெத்தடை ரொம்ப நாளாக திருமணம் வந்து தடையாகிக்கிட்டே இருக்குது, நல்ல இடத்துல வரன் அமைய மாட்டேங்குது, நல்ல வேலை வந்து கிடைக்க மாட்டேங்குது, குழந்தை பாக்கியம் வந்து கிடைக்க மாட்டேங்குது, கரு வந்து தங்க மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க எல்லாருமே வந்துட்டு செய்வதன் மூலமாக உடனடி பலனே கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சரி, இது யாரெல்லாம் செய்யலாம்னு பார்த்தீங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். நான் முன்னையே சொன்ன மாதிரி இதுக்கு எந்த ஒரு ரூல்ஸுமே இல்லை. பீரியட்ஸ் டைம்லேயும் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு திட்டில் சிக்கியிருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். இதில் உங்களுக்கு நான் ரெண்டு விதமான முறைகள் வந்து சொல்லித்தரேன். ரெண்டையுமே நீங்கள் செய்கிறதுனாலும் தாராளமாக செய்யுங்க.
இல்லைன்னா ஏதாவது ஒன்றையாவது செய்யுங்க, நிச்சயமாக நல்ல பலன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். சரி, முதல் மெத்தட் என்ன அப்படின்னு வந்து பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு அருகம்புல் வந்து தேவைப்படுது. இந்த அருகம்புல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பண அவசியத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி கொண்ட ஒரு பொருள் அப்படின்னே சொல்லலாம். மேலும் வீட்டில் எந்த ஒரு எதிர்மறை ஆற்றலும் தங்காமல் இருக்கிறதுக்கும் இந்த அருகம்புல்லை வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இதை வந்து ஒரு நாலஞ்சு வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது ஒரு சிறு துண்டு வசம்பு வந்து எடுத்துக்கோங்க. இந்த வசம்புக்கு பார்த்தீங்கன்னா பணவசிய சக்தி அதிக அளவில் உண்டு. மேலும் வசம்பை கொண்டு ஒரு பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னாவே கட்டாயமாக அதுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். அதுவும் உடனடியாக பண தேவை வந்து பூர்த்தியாகணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் இப்போ நான் சொல்கிற இந்த பரிகாரத்தை செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரமாகவே பண தேவையானது பூர்த்தியாகும். இப்போ இந்த அருகம்புல் மற்றும் இந்த வசம்பு இந்த ரெண்டை மட்டும் நீங்கள் எடுத்துட்டு வீட்டில் ஒரு அமைதியான இடத்துல வந்து உட்காந்துக்கோங்க. யார் கூடயும் பேசாதீங்க, டிவி பார்க்காதீங்க, மொபைல் பார்க்காதீங்க. உங்களை நீங்கள் நல்லா ரிலாக்ஸாக வச்சுக்கோங்க. மனசில் தேவையில்லாத எந்த ஒரு குழப்பங்களையும் போட்டு வச்சுட்டு இருக்காதீங்க. அதன் பிறகு இந்த ரெண்டையும் சேர்த்து டைட்டாக ஒரு நூல் போட்டு கட்டிக்கோங்க. இதை கட்டுவதற்கு நீங்கள் வெள்ளை நூல், பச்சை நூல், மஞ்சள் நிற நூல்னு எந்த நூலை வேணாலும் பயன்படுத்தலாம். நல்லா டைட்டாக வந்து கட்டிட்டு இப்போ பூஜை அறைக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிறவங்க வீட்டில் விநாயகர் பெருமான் படம் இருந்துச்சுன்னா அங்கே வச்சுட்டு எங்களுடைய பண தேவையானது பூர்த்தி ஆகணும்னு மனதார வந்து வேண்டிக்கோங்க. பூஜை அறைக்கு செல்ல முடியாமல் பீரியட்ஸ் டைமில் இருக்கிற பெண்கள் ஹாலில் உட்காந்தே இதை கையில் வச்சுட்டு மனதுக்குள்ளே விநாயகர் பெருமானை நினச்சி வேண்டிக்கோங்க. நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகணும்னு ஆத்மார்த்தமாக வந்து வேண்டிக்கோங்க. அதன் பிறகு இதை நீங்கள் மறக்காமல் உங்களுடைய பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ பீரோலையோ எங்கே வந்து பணம் இருக்குமோ அங்கே வந்துட்டு வச்சிடுங்க. என்ன கேட்டிங்கன்னா நீங்கள் அதிகமாக வெளியில் வந்து எது எடுத்துகிட்டு போவீங்களோ அதில் வந்து வைங்க. இப்போ ஹேண்ட்பேக் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவீங்க அப்படிங்கும்போது அதில் வச்சுக்கோங்க. இல்லைன்னா பர்ஸில் வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வெளி உலகத்துலேருந்து தானே பணம் வரணும். அப்போ இது வந்து வெளி உலகத்துக்கு போகிற மாதிரி ஒரு பொருளுக்குள்ளே வைக்கும்போது தான் நமக்கு நல்ல ஒரு பலன் வந்து கிடைக்கும். முடிஞ்ச அளவுக்கு வந்து இதை பர்ஸில் வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. இது வந்து அப்படியே இருக்கட்டும். ஆறு மாதம் வரைக்கும் கூட தாராளமாக இருக்கலாம். அதுக்கு மேலே இந்த அருகம்புல்லை வந்துட்டு நீங்கள் சாம்பிராணி தூபம் காட்டும் போது அதில் போட்டு காட்டிடலாம். இந்த வசம்பை நீங்கள் கால்படாத இடத்துல போட்டுடலாம். இப்போ அடுத்த பரிகாரம் வந்து பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு சிறு துண்டு வசம்பு தான் வந்து தேவைப்படுது. வசம்பு இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க அருகம்புல் கிடச்சிச்சின்னா அதை கூட நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போ அருகம்புல் தான் இருக்குது அப்படிங்கும்போது அதை வந்துட்டு நீங்கள் சின்ன சின்னதாக நறுக்கி நல்ல கல்லில் வச்சு கொட்டி அந்த அருகம்புல்னுடைய சாறை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ அந்த சாறை தொட்டு நீங்கள் உங்களுடைய நிலைவாசல் கதவினுடைய வெளிப்புறத்தில், அதாவது நம்ம வெளியிலிருந்து உள்ள நுழையும் இல்லையா, அந்த இடத்துல இப்போ நான் சொல்லக்கூடிய விநாயகருக்கு உரிய இந்த ஏஞ்சல் நம்பரை வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. அது என்ன நம்பர்னு நான் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயும் காட்டுறேன், நானும் சொல்லி காட்டுறேன். Four six four two nine Four six four two nine இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இதுக்கு பக்கத்திலேயே விநாயக பெருமானுக்கு உகந்த நான்கு திசைகளில் இருந்தும் பணத்தை மின்னல் வேகத்தில் ஈர்த்து தரக்கூடிய ஸ்வஸ்திக் சின்னத்தையும் வந்துட்டு நீங்கள் வரைஞ்சுக்கோங்க. சாதாரணமாக இதை மஞ்சளால் வரையும் போதே நமக்கு அற்புதமான பணவரவு வந்து ஏற்படும். இதை விநாயகருக்கு உரிய அருகம்புல் கொண்டு வரையும் போது நமக்கு அதிரடியான பணவரவு ஏற்படும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ அருகம்புல் கிடைக்காதவங்க அந்த வசம்பு சொன்னேன் இல்லையா, அந்த வசம்பை வந்து நல்ல விளக்குல வந்து காட்டுங்க. காட்டுனோடனே அது பார்த்தீங்கன்னா நல்லா எரிஞ்சு ஒரு கறி போன்ற மாதிரி ஆகும். இப்போ அந்த கறியை வந்துட்டு நீங்கள் கொஞ்சம் லைட்டாக தட்டுனீங்கன்னா கீழே பொடி பொடியாக வந்து விழும். இப்போ இதில் நீங்கள் லைட்டாக வந்து ஒரு சொட்டு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி பண்ணிவிட்டு நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா அந்த number four six four two nine அப்படிங்கிறது, அதை வந்து உங்களுடைய நிலைவாசல் கதவில் எழுதிக்கோங்க. ஸ்வஸ்திக் சின்னத்தையும் வந்துட்டு இதே வசம்பு கொண்டு நீங்கள் போட்டுக்கோங்க. இவ்வளவுதான் பரிகாரம். இப்போ எங்களுக்கு வந்து வசம்பும் கிடைக்காது, அருகம்புல்லும் கிடைக்காது, நாங்கள் வெளிநாட்டில் இருக்கிறோம், வீடியோவை லேட்டாக தான் பார்க்குறோம், நாங்கள் நைட்டு தான் இதை பார்க்குறோம், நாங்கள் எப்படி செய்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு ரெட் கலர் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து ரெட் கலர் தான் பயன்படுத்தணும். இப்போ உங்களுடைய இடது கையினுடைய மணிக்கட்டு பகுதியில், அதாவது லெஃப்ட் ஹேண்டினுடைய அந்த ரிஸ்ட் பகுதியில் four six four two nine அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எழுதிடுங்க. எழுதி முடித்த கையோட எத்தனை முறை இந்த நம்பரை சொல்ல முடியுமோ அத்தனை முறை வந்து சொல்லுங்க. என்ன கோரிக்கை நிறைவேறணுங்கிறதுக்காக இதை நீங்கள் எழுதுனீங்களோ அந்த கோரிக்கை நிறைவேறின மாதிரி நீங்கள் ஒரு நிமிடம் கற்பனை பண்ணிக்கோங்க. இப்படி கையில் எழுதுறவங்க நாளைக்கு ஒரு நாள் மட்டும் இல்லாமல் தினந்தோறுமே நீங்கள் இதை எழுதிட்டு வந்தீங்க அப்படிங்கும்போது எப்பேற்பட்ட கோரிக்கையாக இருந்தாலும் சரி நிச்சயமாக வந்து சீக்கிரமாகவே நிறைவேறும். அதுவும் பார்த்தீங்கன்னா குழந்தை பிறக்காம தள்ளி போயிட்டே இருக்குது இல்லையா, அவங்க வந்து இதை தொடர்ந்து மூன்று மாதங்கள் கையில் எழுதும்போது கட்டாயம் அவங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் இது எழுதுவதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை அப்படிங்கிறதுனால நம்ம ஈஸியாகவும் வந்து எழுதிக்கலாம். எந்த இடத்துல இருந்தும் தாராளமாக வந்து எழுதிக்கலாம். இப்போ நான் சொன்ன பரிகாரங்களில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், தெளிவுபடுத்துகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.